Welcome to OTT junction Bhakti super singer. யார் அடுத்த 2 ஃபைனலிஸ்டுக்கான போட்டிகள் விறுவிறுன்னு நடந்துகிட்டு இருக்கு. மூன்றாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு முக்கியமான பாடல். விக்னேஸ்வரன் பாடக்கூடிய அந்த பாடல் வந்து TM Soundararajan அவர்கள் பாடின முருகப்பெருமானின் மீது உள்ள பாடல். அதாவது மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் அப்படிங்கிற பாட்டு. இது வந்து குலசேகர ஆழ்வார் வந்து அவருடைய 10 அவருடைய இதுல வந்து எழுதியிருப்பாரு. நாம ஒவ்வொரு இதுவா இப்படி ஆவேன் அப்படி ஆவேன் அப்படின்னு அவர் எழுதியிருப்பாரு. அந்த இது இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து மீனாவேன், நான் மரமாவேன் அப்படின்னு நிறைய எழுதியிருப்பாரு. அவருடைய 10 பாட்டுல எழுதியிருப்பாரு. அதுதான் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பாடலை எழுதியவருக்கு. இந்த பாடலை பொறுத்தவரைய அவர் வந்து எப்படின்னா, முருகப்பெருமான் வந்து நீ மண்ணா போ அப்படின்னு சொன்னா, மண்ணா போனா கூட நான் முருகப்பெருமானுடைய ஒரு அறுபடை வீடுகள்ல ஒன்னான திருச்செந்தூர்ல தான் மண்ணாவேன். நீ மரமாகு அப்படின்னா கூட பழமுதிர் சோலையில் மரமாவேன். பழமுதிர் சோலை அப்படிங்கிறது வந்து பலவிதமான மரங்கள் இருக்கும். அது வந்து இறைவனுடைய அடியார்களுக்கு இளைப்பாடுறதுக்கு ஒரு இடமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நான் மரமாவேன். அதாவது நான் என்னை வந்து உள்ளதுலேயே நீ ஒரு ரொம்ப மினிமலா ரொம்ப டைனி அப்படி ஒரு ஒரு இதுவா இருந்தா கூட நான் வந்து ஏதாவது ஒரு வகையில இறைவனோடு நான் தொடர்ந்து கணக்குல இருப்பேன், அவரோடு இருப்பேன்னு. அதாவது பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவானேன் அப்படிங்கிறாரு. புல்லானா கூட முருகன் அருளால் பூவாவேன் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், அந்த வேல் செய்யக்கூடிய பொன்னாவேன் அப்படின்னு இதை விட ஒரு பெட்டரா ஒரு இறைவனுடைய பாதங்கள்ல பணிந்து ஒருத்தர் எழுதவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு பாடல். அதை அவ்வளவு அழகா TMS பாடியிருப்பாரு. அந்த பாடலை ரொம்ப அழகா செலக்ட் பண்ணி வேற யாரும் செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி செலக்ட் பண்ணி விக்னேஸ்வரன் பாடுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அவருக்கு நம் வாழ்த்துகள். கோபிகா பாடினது வந்து உன்னத்தானே அம்மான்னு எல்லாருக்கும் சொல்லி வச்சேன் அப்படிங்கிற பாட்டு. ஒரு அம்மன் கோயில்ல பாடுற பாட்டு. அதாவது கதாநாயகியுடைய குழந்தை வந்து வாயில நுரதப்ப படுத்திருக்கு. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அம்மன்கிட்ட பாடுற மாதிரி பாட்டு. ஸோ ஹீரோ ஓடி வந்துகிட்டு இருக்காரு, இங்க பாட்டு நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் அந்த அம்மன் கோயில்ல ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆடி அம்மன்கிட்ட முறையிடுற மாதிரி, என் குழந்தைய காப்பாத்து, இப்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி உருக்கமா பாடக்கூடிய ஒரு பாடல். அது வந்து ரொம்ப உணர்ச்சி பிழம்பாக ரொம்ப ஹை பிச்சில் பயங்கரமா பாடக்கூடிய பாட்டு. இதெல்லாம் எப்படின்னா இது உணர்வு பூர்வமா பாடக்கூடிய பாடல். இந்த பாட்டை கேட்டாலே நமக்கு வந்து ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துடும். அந்த மாதிரி ஒரு பாட்டு. சித்ராமா தான் பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை பிரமாதமா இருக்கு. இப்பதான் அதை சர்ச் பண்ணி அதை இதுல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன். பயங்கரமா இருக்கு அந்த பாட்டு. பாடின விதமா இருக்கட்டும், அந்த அந்த பாவம், அந்த உணர்வு, அதை கேட்ட உடனே நமக்கு ஒரு ஒரு பயபக்தி, அந்த பய உணர்வு, அந்த உணர்வு வருது இல்ல, பக்தி உணர்வு, அதுதான் அந்த உணர்வை வந்து கோபிகா தன்னுடைய பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க. அது மென்மையா பாடின ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் சொல்லடி அப்ப அந்த பாட்டா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு ஒரு ஹை ஆக்டேன் ஒரு பக்தி பாடலா இருந்தாலும் சரி, ரெண்டு எண்ட்லயுமே நிக்கிறாங்க. பிரமாதமா பாடிட்டாங்க. அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கிடைச்சதுல ஆச்சரியமே இல்லை.
ஒட்டுமொத்த மகாபாரதத்தை ஒரே ஒரு பாடல்ல எழுத முடியுமா, அதுக்கு இசையமைக்க முடியுமா, அதை பாட முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு 3 பேர் சேர்ந்து சொன்னதுதான் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுடைய இசை, கண்ணதாசன் அவர்களுடைய வரிகள், சீர்காழி கோவிந்தராஜனுடைய அவர் குரல், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய நடிப்பு. கர்ணன் படத்துல உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா அப்படிங்கிற பாட்டு. அதாவது தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா நானும் உன் பழி கொண்டேனடா அப்படின்னு, மன்னவர் பணியேற்கும் கர்ணனும் பணி செய்த உன்னடி பணிவேனடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா. அதாவது ஒரு கடவுளா இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா வந்து கர்ணன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரியான ஒரு உருவாக்கப்படுத்தியிருக்காரு கவியரசர் கண்ணதாசன். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கர்ணனடா. இந்த பாடல் வந்து இதுக்கு முன்னாடி சில பேர் பாடி நம்ம கேட்டு அழுதுருக்கோம். நம்ம முகேஷ் அப்படின்னு ஒரு சிங்கர் இருக்காரு, அவரு பெரிய சிங்கரு. நம்ம இதெல்லாம் கூட பாடியிருப்பாரு. இந்த சிம்பு படத்துல யார் வீட்டுல பாட்டி நம்ம வீட்டுல பார்ட்டின்னு ஒரு பாட்டு வரும். ஸோ அந்த பாட்டெல்லாம் பாடி இருக்கக்கூடிய சிங்கர் முகேஷ். அவர் வந்து ஒரு இஸ்லாமியர். ஆனா அவர் வந்து நம்ம உள்ளத்தில் நல்ல உள்ளம் அந்த பாட்டு மகாபாரதத்துல வரக்கூடிய அந்த கர்ணனுடைய பாத்திரத்துக்கு அவர் பாடினதை கேட்டு கலங்கி அழுதுருக்காங்க பல பேர். அது வேற ஒரு தொலைக்காட்சியில வந்த ஒரு ரியாலிட்டி ஷோ சிங்கிங் காம்படிஷன்ல வந்தது. இப்ப கூட யூடியூப்ல இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ பிரமாதமா பாடியிருப்பாரு. அதை கேட்கிறப்ப நமக்கே கண் கலங்கி அழுதுருவோம். அந்த மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டியூனு, அந்த ராகம், அந்த பாவம் எல்லாம் சேர்றப்ப அது வேற மாதிரி இருக்கும். அதை வந்து ஷ்ரவன் வந்து ரொம்ப சூப்பரா எக்ஸலண்டா பாடி எல்லார் மனதையும் கவர்ந்து எல்லாரையும் கண்கலங்க வச்சு அவரும் அதை அச்சீவ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அவருக்கு கோல்டன் ஷவர். இந்த தடவை அந்த தேர்ட் ப்ரோமோல காமிக்கிற 3 பேருமே கோல்டன் ஷவர் வாங்கின சிங்கர்ஸாவே இருக்காங்க. எனக்கு என்னமோ இதை பார்த்தா இன்டைரக்டா vijaytv நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரவன் நாராயணனும் அலைனா 2 பேரும் அடுத்த 2 ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு இந்த சாட்டர்டே சண்டே அன்னைக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரொமோலாம் அதை தான் நமக்கு உணர்த்துது. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.